நான் கனவுலையும் இது போன்ற ஒரு நிலைமை வரும்னு எதிர்பார்க்கல. உலகமே தலைக்கீழாக புரண்டாலும் தலைவர் vaiko என்னை கைவிட மாட்டார்னு நம்புறேன். ஏன்னா என்னை பற்றி முழுமையாக அறிந்தவர் அவர். மறுமலர்ச்சி திமுகவில் இருக்கிற மற்றவங்களை காட்டிலும் அவர் நன்கு அறிந்தவர். ஏன்னா என்னுடைய உழைப்பு, என்னுடைய விசுவாசம் எல்லாமே அவருக்கு தெரிந்தவர். அதனால தான் பல போராட்டங்கள், பல விஷயங்கள்லாம் அவர் எல்லாமே என்கிட்ட சொல்லி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். பட் என்னுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்குகின்ற விதத்தில் என் மீதான ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். The man with highest order in public லைஃப்னு சொல்லுவாங்க. இந்த உயர்ந்த பட்ச அரசியல் ஆளுமையாக இருக்கிற தலைவர் vaiko அவர்கள் என் மேல குற்றச்சாட்டு சொல்வதற்கு எவ்வளவோ சொல்லலாம், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகலாம். ஆனால் பிரபாகரனுக்கு ஒரு மாத்தையா போன்று எனக்கு மல்லை சத்யான்னு சொல்லும் போது தான் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது.
அதை தான் உங்களால தாங்கிக்க முடியல. அந்த ஒரு உதாரணம்,
ஒற்றை வார்த்தை. ஏன்னா அதுதான் கடைசி ஆயுதம் ஒரு மனிதனை வீழ்த்துவதற்கு. எதிரின்னு சொல்லலாம், விரோதின்னு சொல்லலாம், ஆனால் துரோகி என்ற வார்த்தை வந்து ஒரு மனிதனுடைய கடைசி அத்தியாயம். அந்த கடைசி ஆயுதத்தை வந்து தான் என் தலைவர் மேலே ஏவி இருக்கிறார்.
முதல் முதல் ஸ்டெப்பே கடைசி ஆயுதம். யோசிச்சு பார்க்க முடியுதா?
உண்மைதான்,
ஏன்னா இவ நீண்ட நெடிய பிரச்சனை இருந்துச்சு, சமரசம் அது உங்களுக்கும் durai vaiko அவர்களுக்கும் இருந்துச்சு. ஆனா தலைவர் vaiko அவர்களுக்கும் உங்களுக்கும் அப்படி இல்லை, உங்களை குளோஸா தான் வச்சிருந்தாரு.
எதுவுமே இல்லை. ஆமா ஆமா,
அவருடைய எடுக்கிற முதல் அஸ்திரமே வந்து கடைசி ஆயுதம்னு நீங்க சொல்ற அளவுக்கு இருக்குன்னா அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது அவருடைய அரசியல் ஆளுமை. ஏறக்குறைய ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் பயணம், பல்வேறு அரசியல் ராஜதந்திரிகளை சந்தித்தவர், உலகத்தின் தலை சிறந்த ஆளுமைகளை சந்தித்த அனுபவம், உலக வரலாற்றை கரைத்து குடித்தவர் அவர். அவருக்கு தெரியும் எந்த ஆயுதத்தை போட்டால் அப்படி வீழ்த்த முடியும் அப்படின்ட்டு. அதில் என் தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறார், நான் தோல்வியை தழுவியிருக்கிறேன் என்பதை வெளிப்படையாக நான் சொல்லுகிறேன்.